எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் சில கட்சிகள் எங்க கூட்டணிக்கு வர இருக்கிறது. அதனால இன்னைக்கு இந்த தேர்தல் அண்ணா திமுகவுக்கும் திமுகவும் நடக்கின்ற ஒரு தேர்தல் இது. இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும். அந்த வகையிலே தமிழ்நாட்டு மக்கள் இன்று இன்னும் தேர்தலுக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். வந்தவுடன் மிகப்பெரிய ஒரு பேரலை வந்து எங்களுக்கு சாதகமான பேரலை, திமுகவுக்கு எதிரான ஒரு பேரலை பேரலை வந்து திமுக ஆட்சியை அகற்றும். இன்னும் சொல்ல போனா எங்கள் கூட்டணி இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெறும். திமுக ஒற்றை நம்பர், அதாவது சிங்கிள் டிஜிட்ல தான் வரும். நீங்க பார்த்து தான் இருக்க போறீங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலை விட இந்த தேர்தல் கடினமா இருக்காது அப்படின்னு முதல்வர் பேசியிருக்காரு.
அதாவது பத்தாண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி செய்தும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெறும் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதியில் தான் வெற்றி பெற்றது. மீதி இருக்கிற எட்டு தொகுதிகள் வந்து அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் சின்னத்திலே போட்டிட்டார்கள், அவ்வளவுதான். பத்தாண்டுகள் அண்ணா திமுக ஆட்சி நடந்தும் இப்பொழுது திமுக ஆட்சி மோசமான ஆட்சி. தமிழ்நாட்டில் பதினாறு தேர்தல்கள் பார்த்திருக்கிறது. அதில் பன்னிரண்டு பன்னிரண்டு முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டை ஆண்டிருக்கின்றார்கள். அதுல மிக மோசமான ஒரு முதலமைச்சர் இப்பொழுது இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள். எதுவுமே நடக்கல, எதுவும் தெரியல, அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ ரெண்டு ரெண்டு மூணு அதிகாரிகளும் நான்கு வியாபாரிகளும் தமிழ்நாட்டை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான்கு வியாபாரிகள் யாரு தெரியுமா? அமைச்சர்கள் என்ற போர்வையில. அவங்க அமைச்சர்கள் கிடையாது, பிசினஸ் மேன். அவங்க காசுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. இதுதான் நிர்வாகமா? சமூக நீதி பத்தி பேச முடியுமா ஸ்டாலின் அவர்களால? சாதி வாரி கணக்கெடுப்பு என்னாச்சு? தமிழ்நாட்டு மக்கள் எட்டு கோடி மக்கள் என்ன நிலையில இருக்கிறாங்க தெரிஞ்சாதானே அதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வர முடியும். நான் கணக்கே எடுக்க மாட்டேன், கணக்கே எடுக்க மாட்டேன். ஏன் ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்களா? அந்த அதுக்கு மட்டும் ஏன் கணக்கு எடுக்கிறீங்க? எந்த வீட்டுல, எந்த ஜாதியில, எந்த மதத்துல, எந்த கட்சியில இருக்கிற அது மட்டும் கணக்கு வச்சிருக்கீங்களே. மக்களுடைய பிரச்சனை அது ஏன் அதை ஏன் கணக்கு எடுக்க முடியல உங்களால? கர்நாடகா எடுத்துடுச்சு, ஆந்திரா எடுத்துடுச்சு, தெலுங்கானா எடுத்துடுச்சு, ஒரிசா எடுத்துடுச்சு, ஜார்க்கண்ட், பீகார் எடுத்துடுச்சு. அதிகாரம் இருக்கு, சட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஏன் எடுக்க மாட்டீங்க? மக்கள் மன்னிக்க மாட்டாங்க, உறுதியா மன்னிக்க மாட்டாங்க. குறிப்பா விவசாயிகளும் பெண்களும் பெற்றோர்களும் இந்த திமுக ஆட்சியை மன்னிக்க மாட்டாங்க. உறுதியாக எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்.
ஆளும் கட்சிக்கு எதிரான மனநிலை வந்து எங்கேயுமே கிடையாது. திமுக தவிர்த்து வேற யாராச்சும் ஆட்சி அமைச்சாங்கன்னா அது வந்து டெல்லி பாஜக ஆட்சியா தான் இருக்கும்னு முதல்வர் இப்ப சொல்லியிருக்காரு.
அதாவது அன்றாட அவருக்கு பயம் வந்துடுச்சு, அன்றாடம் ஏதோ உளறி கொண்டிருக்கின்றார். அந்த பயத்துல ஏதாவது சொல்லணும். ஏன்னா மக்கள் அவர் மீது நம்பிக்கை முழுமையை இழந்து இழந்து விட்டார்கள். முழு ஏதாவது இந்த இந்த நாற்பத்தஞ்சு நாள்ல இருபத்தாறு அறிவிப்புகள், உங்களோட ஸ்டாலின், அவங்களோட ஸ்டாலின், நலமான ஸ்டாலின், நலம் இல்லாத ஸ்டாலின், இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அறிவிப்பா? ஏன் ஐந்து ஆண்டுகள் என்ன பண்ணீங்க?
கடைசி நேரத்துல இப்ப என்ன அறிவிப்பு உங்களுக்கு? இளைஞர்கள் வந்து அவங்க மனசுல இதெல்லாம் சொல்லணுமா? என்ன என்ன அறிவிப்பது? கனவை சொல்லுங்கள் இளைஞர்களே. என்ன இளைஞர் என்ன சொல்ல போறாங்க முதலமைச்சர்கிட்ட? ஐயா முதலமைச்சர் அவர்களே, எங்க கனவு, இளைஞர்களுடைய கனவு என்ன? தமிழ்நாட்டுல கஞ்சா இருக்கக்கூடாது, போதைப் பொருட்கள் இருக்கக்கூடாது, சாராயம் இருக்கக்கூடாது, மது இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, லஞ்சம் இருக்கக்கூடாது, விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்கணும், நீர் மேலாண்மை முக்கியத்துவம் கொடுக்கணும், ஆத்துல தடுப்பணை கட்டணும், ஆறுகளை அழிக்க கூடாது, கல்வி இலவசமா தரமா கொடுக்கணும், சுகாதாரம் இலவசமா தரமா கொடுக்கணும். இதுதான் இளைஞர்களுடைய கனவு. இதுல ஏதாவது ஒண்ணு நிறைவேற்ற முடியுமா ஸ்டாலின் அவர்களால? நிச்சயமா முடியாது.
சார், எங்களிடம் இருக்கிற தர எங்களிடம் இருக்கிற தரவுகளின் அடிப்படையில தலைவர் நீங்க தான் சொல்லிட்டு தேர்தல் ஆணையம்.
தமிழ்நாட்டுல அதிகாரம்
இருந்தாலும் இருந்தாலும் தொண்டர்களுக்காகவும் ஐயா காட்டி நீங்க அனுசரிச்சு மீண்டும் இழுத்து போவதற்கான இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அதெல்லாம் அதெல்லாம் முடிஞ்சு போன கதையை ஏன் பேச இல்ல முடிஞ்சு போனது எதை பத்தி பேசிட்டு இருக்கேன்?
இல்ல, இணைவதற்கான வாய்ப்பே இல்லையா sir Ramadoss sir?
sir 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 ஒரு நிமிஷம் சார். காங்கிரஸ் வந்து கூட்டணி கூட்டணியில ஆட்சியில பங்கு கேட்டது, அதே போல நீங்க ஏதாவது ஆட்சியில பங்கு கேட்கிற மாதிரியாவது?
நான் நான் சொல்லி அண்ணா திமுக ஆட்சின்னு சொல்லிட்டேன்.
இல்ல சார், தமிழ்நாட்டுல இல்ல சார்,
இல்ல.